ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம வந்து தமிழ் Typing படிக்காமலே சுலபமாக ஈஸியாக தமிழ் டைப் செய்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து அஃபிஷியல் வெப்சைட் வந்து நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, site dot google dot com view Google input tools அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கூகுளில் அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே போயிடலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த இது ஓப்பன் ஆகும். இந்த இதில் வந்து இன்புட் டூல்ஸ்ன்னு இருக்கும், கூகுள் இன்புட் டூல்ஸ். இதில் வந்து எல்லா லாங்குவேஜுமே இருக்கும், அதாவது ஹிந்தி, மராத்தி அப்படி நிறையா இருக்கும். அதில் வந்து நீங்கள் தமிழ் வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. தமிழ் செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஒரு ஜிப் ஃபைல் வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். அந்த ஜினீங்கன்னா அதில் வந்து ரெண்டு ஃபைல்ஸ் இருக்கும். இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணமே ரெண்டு ஃபைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை வந்து நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இன்ஸ்டால் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபினிஷ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதே மாதிரி அந்த ரெண்டு அப்ளிகேஷனையும் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் வந்து டூல் பார் இருக்குது பார்த்தீங்களா கீழே, அதில் வந்து லாங்குவேஜ் ஆஃபீஸ் ஆப்ஷனில் போனீங்கன்னா அதில் வந்து தமிழ் அப்படிங்கிறதும் இருக்கும். அந்த இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டைப் பண்ணுறது பூரா தமிழில் வரும். இப்போ வந்து நம்ம வந்து புதுசாக வேர்டு வந்து ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து தமிழில், அதாவது இங்கிலீஷ்லேயே நார்மலாகவே இப்போ வணக்கம் அப்படின்னா விஏஎன்ஏகேகேஏஎம் அப்படிங்கிறது நீங்கள் அடிச்சிங்கனாவே நீங்கள் தமிழில் வணக்கம் அப்படிங்கிறது வந்துடும். இது மாதிரி வந்து நம்ம எல்லா வேர்டுமே வந்து ஈஸியாக நம்ம வந்து நார்மலாக டைப் பண்ணுற மாதிரி டைப் பண்ணி நம்ம வந்து தமிழில் டைப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தமிழில் டைப் பண்ணிட்டு இப்போ நம்ம இடையில வந்து இங்கிலீஷ்லேயே வேணும் அப்படின்னா எப்படின்னா அதே வந்து லாங்குவேஜில் போய் நீங்கள் இங்கிலீஷ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மறுபடியும் நம்ம தமிழுக்கு மாற்றணும்னா தமிழ் அப்படிங்கிறத நம்ம கொடுத்தோம்னா தமிழ் ஆயிரும். இது வந்து வேர்டு மட்டும் இல்லை, எக்ஸல் நம்ம வந்து எக்ஸல்லையும் டைப் பண்ணலாம், பவர் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பெயிண்ட்டு, இந்த மாதிரி, அப்புறம் வந்து மெயில் அனுப்புறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த டூல்ஸை நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம வந்து தமிழை நம்ம செலக்ட் பண்ணி தமிழை டைப் பண்ணி நம்ம அனுப்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.